எதுக்கு நிக்கிறீங்க? 4 பேரை தவிர வேற யாரும் வேண்டாம்.
ஹலோ காய்ஸ், Hogenakkal லேருந்து நான் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து விநாயகர் சிலை கரைக்கிறதுக்கோசரம் பல ஊர்லேருந்து இங்கே Hogenakkal க்கு வந்திருக்காங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வண்டி வந்திருக்கும். அந்த 1000 வண்டிங்களில் 2000 சிலையும் வந்திருக்கும். அதை வந்து உங்களுக்கு விஷுவலாக காமிக்கலான்ட்டு நான் இன்றைக்கி விலாகை கொண்டு போகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா September 9, 2024 Monday. Women's, men's, இதில் வந்துட்டு மென்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகம். ஏன்னா அவங்க தான் ஜாலி பண்ணிட்டு சிலையெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த விஷுவல் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ப்ளஸ் ட்ரோன் ஷாட்டு, அவங்க வர்றது போகிறது, ப்ளஸ் வந்துட்டு அந்த காவல்துறையும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது. ஸோ இதெல்லாமே ஆல்ரெடி விஷுவல் காமிக்க போகிறேன். ப்ளஸ் இதெல்லாம் வந்துட்டு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த பக்கம் என்ட்ரன்ஸ் பாலம் இருக்கும் பார்த்தீங்களா? என்ட்ரன்ஸ் பாலத்துலேருந்து நீங்கள் க்ரொக்கடைல் பார்க்கு அது வரையும் ஃபுல்லாக டிராஃபிக்காகவே இருக்கும். அதையும் உங்களுக்கு விஷுவலாக ட்ரோன் ஷாட் காமிக்க போகிறேன். ஸோ பார்த்து என்ஜாய்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன பசங்க யாரும் வண்டி விட்டு இறங்காதீங்க, லேடிஸ் யாரும் வராதீங்க உள்ள. லேடிஸ்க்கும் சின்ன பசங்களுக்கும் உள்ள அலௌடு கிடையாது.
ஸோ ஒவ்வொன்றா இறங்கி இறங்கி தான் உள்ளே போயிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா வண்டியுமே ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே விடுறதில்ல. சிலை கூட 1-2 பேர் கூட வரணும், அவ்வளோதான். அவங்க மட்டும் போயிட்டு உள்ளே முழுக்கிட்டு வந்துடுவாங்க.
அந்த டாடா ஏசி இருக்கிற சிலை இறக்குப்பா. டாடா ஏசி முன்னாடி விடுப்பா, முன்னாடி விடு. வண்டி இறக்கு. லேடிஸ் சின்ன பசங்க யாரும் வெளியே இருக்காதீங்க, சிலையை மட்டும் இறக்குங்க. சிலை இறக்குப்பா சீக்கிரம். இங்க அளவு கிடையாதுமா, போங்கம்மா. இங்க நிக்காத ஏம்மா, இங்க நிக்காதீங்கம்மா, போங்கம்மா.
பாருங்க, சும்மா லாரியில் வந்திருக்கு, பெரிய சிலையாக தான் இருக்கும். இந்த கூட்டத்தை ஹேண்டில் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய கஷ்டங்க,
அந்த சின்ன பசங்க அளவு கிடையாது. அங்க வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க வெளியே.
பயங்கர கஷ்டம். அங்கே பாருங்க, தள்ளாடுறாங்க.
வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. வந்த வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு போற மாதிரி பாருங்க. அப்புறம் தேவையில்லாம கூட்டு போய் உட்காந்து வச்சுட்டு இருப்பாங்க. வாக்குவாதம் பண்ணாதீங்க.
போப்பா, லாரி சிலை இறக்கிட்டீங்களா? இறக்கப்பா டக்குன்னு. குழந்தைங்களை யாரும் இறக்காதீங்க. குழந்தை லேடிஸ் இருந்தால் யாரும் வெளியே கீழே இறக்காதீங்க. இறக்கிவிடு. 2 நிமிஷம் மேலே நிமிஷம் இந்த வண்டிக்கு பயன் வரும். TN 11 E 45 41. 2 நிமிஷம் அதுக்கு மேலே வண்டி இங்கே நின்றுச்சுன்னா அது ஃபைன் வரும். இப்போ தோஸ்து வந்து நீங்கள் வண்டி சிலை இறக்க. இறக்குங்கப்பா, பின்னாடி வண்டி நிறைய நிற்கிது, லேட் பண்ணாதீங்க. தோஸ்து வந்து சிலையை இறக்குங்கப்பா. என்னப்பா பண்றீங்க? என்னப்பா வேடிக்கை பார்க்குறீங்களா? சிலையை உள்ள வச்சுக்கிட்டு இறக்குங்க தம்பி. நின்று வேடிக்கை பார்த்துக்கிறீங்க. 4 பேர் இறக்கிட்டு இருக்கிறாங்க அவ்வளோ பெரிய சிலையா. லாரி எடுப்பா, லாரி எடு, லாரி டிரைவர் எடு. சிலையெல்லாம் தம்பி வாங்கிக்கோங்க. தம்பி ஒரு பெரிய தம்பி சிலை வாங்கி கொடுங்க.
இந்த சிலைக்கு யாருங்க 4 பேர்? அண்ணாச்சி என்ன சிலை உங்களுக்கு? ஏறு 4 பேர் போதும். இருக்கிறதா எது மேல மீதி எல்லாம் கூட வருவாங்க.
போதும் வைங்க அப்படியே. போதும், மேல வா. தம்பி, அந்த 5 பேரும் உள்ள எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு ஒரு முழு முழுகிட்டு வெளியே வந்துருங்க.
சின்ன பசங்க ஏத்தி விட்டாங்க.
முன்னாடி போங்க.
டீம் அப்படியே நம்ம டீம் குளிச்சுட்டு அப்படியே அவங்க மேல ஏத்துங்க. நம்ம கரைக்கிற டீம் மேல ஏத்துங்க பார்க்கலாம். ரெண்டு ரெண்டு பேர் இருந்தா கூட போதும். ஒரு சிலைக்கு ரெண்டு பேர் இருந்தா கூட போதும். மீதி நம்ம டீம் பிடிக்க பார்க்கலாம்.
வர வண்டியெல்லாம் கயிறை கழட்டிடுங்க.
தம்பி, இந்த சின்ன பசங்க மேல ஏறு பார்க்கலாம்.
அந்த பிள்ளையார கட்டி இருக்கிற கயிறை கட்டிட்டு கையில
சின்ன பசங்க உள்ள போகவே கூடாது, கீழே இறங்க கூடாது. மேல ஏறு தம்பி, சின்ன பசங்க மேல ஏறு.
கயிறை கழட்டிட்டு கையில பிடிங்க.
ஏய், மேல ஏறு தம்பி.
சீக்கிரம் கழட்டுப்பா.
ஏப்பா இங்க வா, இங்க வா, டீம் வா, அடுத்த டீம் வா.
அம்மா, பெண்கள் எல்லாம் அலோடு இல்ல, நேரா போய் ஃபால்ஸ்ல குளிங்க போங்க.
வா மேல ஏறு, மத்தவங்களாம் மேல ஏறு. இங்க குளிக்கிறதுக்கு அலோடு இல்ல, மேல கிளம்புங்க பார்க்கலாம்.
அங்க ஃபால்ஸுக்கு போயிருங்க. சின்ன பசங்களை இறக்காத, அதுல இருந்து இறக்கு. சிலைய கீழே இறக்கு. ஈஸ்வர் சிலைய கீழே இறக்கு.
தம்பி சீக்கிரம் மாட்டுங்க தம்பி. இது
சிலைய இறக்கு. பிக்கப் நீ இந்த சிலையை மட்டும் இறக்குப்பா. முன்னாடி வா, இன்னும் முன்னாடி வா, முன்னாடி லெப்ட் எடுத்து முன்னாடி வா, லெப்ட் எடுத்து முன்னாடி வா. அந்த ஆவின் கிட்ட போட்ட போலீஸ் எல்லாம் என்ன பண்றீங்க?
பாருங்க டீம், இந்த சிலையை வாங்க பார்க்கலாம்.
அங்க அந்த கூட்டத்தெல்லாம் அனுப்பிவிடு, கீழே அனுப்பிவிடு.
கீழே வராங்க பாருங்க, இந்த சிலையை வாங்க.
யாரும் அங்க நிக்க கூடாது, கடற்கட்டால அனுப்பிவிடு.
ஏறு மேல ஏறு, மத்தவங்க மேல ஏறு.
இந்த ரோட் பேஸ்ல இருக்கிற இந்த பசங்களை அனுப்பிவிடுங்க.
தம்பி ஏறு தம்பி, தம்பி தம்பி மேல ஏறு, ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
கீழே ஸ்டேஷன் பக்கம் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் அனுப்பி விட்டுடுங்க.
நிக்க கூடாது தம்பி. தம்பி சொன்னா கேட்கணும். 5 பேர் நான் பாத்துக்கிறப்ப மேல யாருமே தேவையில்ல போ.
ஒரு சிலை இறங்குன பின்னாடி இன்னொரு சிலை இறக்குங்க. தகவல ஒரு சிலை இறங்குன பின்னாடி இன்னொரு இறக்குங்க. பெருசா தடுத்து நிக்காத. அந்த கூட்டத்தை மேல ஏத்துங்க தம்பிக்கு. தம்பி ஓம்கார் தம்பி, அந்த கூட்டத்தை மேல ஏத்துங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் ஷூ கழட்டி விட்டு கீழே இறங்க பார்க்கலாம். தம்பி ஷூ கழட்டி மேலே கழட்டி விட்டு கீழே இறக்கி அந்த பேண்ட்டை மேலே ஏத்துங்க.
போலீஸ்கிட்ட என்ட்ரி பண்ணிட்டு வராங்க. ஒவ்வொரு போலீஸ்கிட்டையும் என்ட்ரி பண்ணிட்டு வராங்க.
ஆமாம் ஆமாம்
எங்கள் ஸ்டேஷனாண்ட நம்மக்கிட்ட இங்கேயே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வண்டி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு வராங்க எல்லாம்.
ஆமாம்.
சரியான கூட்டமாக இருக்குது பாரு. அதான் பாரு, அதெல்லாம் பெரிய ஈச்சர் லாரியாக தான் இருக்குது. ஏய் பாரு, ஃபைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏய்.